Hi guys, welcome to our new video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, Wuthering waves part four தான். ஓகே, கடைசியாக என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மெஜிஸ்ட்ரேட்டை சந்திக்க போனோம். ஆனால் சந்திக்க வாய்ப்பு கிடைக்கல. அப்புறமா கொ- வந்ததுக்கப்புறம் கூப்பிட்றேன்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, மறுபடியும் இப்போ தான் கூப்பிட்ருக்காங்க. இப்போ அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபுல் ஸ்பீடில் போயிட்டுருக்கோம். யார் இது? டேமிங். என்னடா பேர் டேமிங்னு வச்சுக்கிற? வித்தியாசமாக இருக்குது கைஸ். ஓகே, அங்கே போகிற வரைக்கும், அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்கும். பெல் ஐக்கான் ஆனில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டக்குன்னு வந்துடும். சரி ஓகே, இப்போ நம்ம கேமுக்குள்ளே போயிடலாம். பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போயிட்டு தான் இருக்கோம். இன்னும் ஒரு இருபது மீட்ரு, அவ்வளோதான், கிட்டத்தட்ட வந்தாச்சு.
Oh, wait a sec.
Okay, story வந்தாச்சு.
Someone's looking for me.
ஏய், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கா சிக்ஸியா.
Yeah? What? When did he disappear?
ஆமாம், நீ எங்கே தான் காணாமல் போன?
Don't worry. It's all right. I'll be right there.
சரி ஓகே, வா இப்போ நம்ம ஒன்றா போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
Duty calls. Oops. Almost forgot.
படம் அழைக்குது,
Can't be late. Sorry, Rover man.
லேட்டாக வந்துடாத, சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொல்லி யார்கிட்டயும் பேசிகிட்டு இருக்காங்க.
I gotta head out for my shift.
ஆனால் யார்கிட்டயும் தெரியல.
If you need me, just shout my name.
okay, sorry ரோவரா, என்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்காங்க போல்.
And I, the Jinzhou Speedster, will be there in a sec.
okay, நீ எப்போ என் பேரை கூப்பிட்டாலும் நான் உடனே வந்துடுவேன். ஏன்னா நான் இந்த ஜின்ஷாவ் சிட்டியோட Speedster அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
Stop! Stop! Don't call me that.
okay, இப்போ கூப்பிடுவோம். நிறுத்தி நிறுத்தி, இப்போ வேணாம், அப்புறமா எப்போயாவது பிரச்சனை இருந்தால் கூப்பிடு, நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
Anyway, I gotta go. You guys okay on your own? Give me a heads up when there's any updates.
Sure.
சரி ஓகே, இப்போ ஏதாவது update இருந்தால் சொல்கிறேன், அது வரைக்கும் குட் பை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
Go to Virginia. Rover, let's go.
நீ போய் வேலையை பாரு, சரி உள்ளே போ அப்படின்றாங்க. இப்போ நம்ம அந்த மெஜிஸ்ட்ரேட்டை பார்க்க போயிடலாம். அப்படி என்ன தான் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். Okay, enter. Okay, உள்ளே வந்தாச்சு. Loading screen. Okay, உள்ளே வந்துட்டோம்.
She hasn't replied to my message.
பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்காங்களா?
She's probably busy in her lab.
ஓ, நம்மக்கிட்ட அந்த ஹெட்ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க போல்.
Over there must be Mister Mortefi from the Department of Safety.
கையில் ஒரு குடுவை மாதிரி ஒன்று கொடுத்தாங்க, அதில் பேசிகிட்டு இருப்பாங்க போல். சரி ஓகே, மோட்டோஃபை யார் இது?
Baizhi once mentioned him before. He might be able to help us get in touch with Baizhi, but, um, it seems we've caught him at a bad time.
Department of safety, அந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்த்தவர் போல, சேர்ந்தவர் போல். வாய் வேறு வளருது. சரி ஓகே, அவர்கிட்ட போய் பேசுவோம்.
This prototype almost met all our needs, but we're wondering if you can further
Okay, previous prototype almost all need, we are wondering that full further optimise it.
Well,
Okay, ஏதோ கண்டுபிடிச்சிருக்காங்க போல், அதை நீங்கள் இன்னும் மேம்படுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
thank you for that specific. We find it a bit hard to use.
okay, நான் அதை கேட்டுக்கிறேன். அது ரொம்ப வெயிட்டாக இருக்குது, engine ரொம்ப வெயிட்டாக இருக்குது, அதை கொஞ்சம் ஏதாவது குறைக்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
And the engine is low. Can you reduce its weight by another ten percent and double the tacitite energy output?
okay, scientist போல guys. Okay, அதோட வேகத்தையும் டபுள் மடங்காக கூட்டுங்க, உங்களுக்கு பத்தலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
Anyway, let's try asking him, shall we?
நம்ம இப்போ குறுக்க வந்துட்டோம். Okay, நம்ம இப்போ பேசலாமா?
What? You need something?
okay, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பைசி எங்கே போனாங்க?
Mister Mortefi, please pardon our intrusion.
Magistrate. Okay, we are friends of Baizhi.
We are friends of Baizhi, and we're here to look for her.
நாங்கள் பைசியோட friends, நாங்கள் அவளுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பைசி யாருன்னு கேட்டிங்கன்னா முன்னாடி வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அவள் தான்.
I see. I hope I didn't cause any offense or anything.
Not at all.
சரி ஓகே, அவள் காலையிலேருந்து இன்னும் வரல, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி
Us to bother you.
Baizhi should be in the data analysis room.
கேட்குறாங்க.
I'll go tell her you're here.
okay, data அனலிஸ்டும் கேள் high high.
Thank you, sir.
Okay, அவள் உள்ள ரூமில் தான் இருப்பா, போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Thank you சார்னு சொல்லிட்டு இப்போ நம்ம உள்ளே போகலாம்.
This is Mortefi, a renowned figure in the Department of Safety.
Okay, that is Mortefi renowned figure in Department of Safety.
He was born in the New Federation and he joined the Huaxu Academy a few years ago.
ம் ஹெட்டு போல. இந்த academy truly impressive.
I heard his talent is truly impressive. People say he's a bit scary at first glance, but he's actually quite kind-hearted once you get to know him.
Okay, ஏதோ போட்டிருக்காங்க. எதுவும் எனக்கு புரிஞ்ச சொல்கிறேன். மக்கள்லாம் இவனை பார்த்தா கொஞ்சம் பயப்படுவாங்க.
Definitely, he's quite popular with the kids.
ஏ, இங்கே தான்டா இருக்கா ஜின். யார் ஜின்?
Children have been pestering him for all kinds of fancy toys, and he's always open to their requests.
okay, ஜின்னா யார் இது? எங்கே எங்கா? okay, என்னமோ சொல்கிறாங்க. சப்டைட்டில் வேறு குட்டியாக இருக்கா, படிக்கிறதுக்குள்ள டக்குன்னு போயிடுது. ஓகே, என்கொயரி பண்ணுவோம்.
Here you are.
ஓ, இங்கே தான் இருக்கியா? இவ தான் பைசி.
The data we collected in the Gorges of Spirits has been submitted for analysis, and we'll have the results today.
okay, நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? Submit analysis. இப்போ நான் அந்த ஸ்பிரிட்லாம் Analyse பண்ணிகிட்டு இருக்கேன்.
I have the equipment to retrieve the examinations ready too.
இன்றைக்கி ரிசல்ட் வந்துடும். அதுக்கப்புறம் ஒன்றா நம்ம அதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, ஓகே, வந்ததுக்கப்புறம் கூப்பிடு, சரியா?
Any discoveries during your trip to the City Hall?
மறந்துடாத. Okay, discover during trip city hall. நீங்கள் இங்கே ஏதாவது சுற்றி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. Baishi the tokens tell about what happened.
What do you think, Baizhi?
Okay, நம்ம அந்த டோக்கன்ஸை அந்த போன தடவை அந்த மேஜிஸ்ட்ரேட்டை பார்க்கும்போது எங்கள் பாடி கார்டு கொடுத்துருப்பாங்க, பிஏ ஒரு நாலு டோக்கன் கொடுத்துருப்பாங்க.
I have a hypothesis about the sugar pearl, but I need to verify it first.
அதை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். About the pearls I need first it possible.
If possible, I recommend conducting non-destructive tests of all these tokens you have.
Okay. ம் நான் உங்கள் டோக்கன்ஸ் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாமா, அதை காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, காட்டிடுவோம்.
Data is always straightforward.
ஓ, இது ரொம்ப என்ன அப்படியே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் அப்படின்னா என்ன சொல்கிறது தெரியல.
The first three tokens can be tested at my branch's lab store.
அது கூட அடுத்த லைன் வந்துச்சு.
This miniature sundial will require radiographic testing, though.
okay, first three token பார்த்தீங்கன்னா பிரான்ச் laboratory Test பண்ணலாம்.
To access the necessary equipment, we'll need to file a request with one of the Tacitite Studies related branches.
அந்த இங்கே இருக்கிற லெபரேட்டரியில் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் miniaturization recover radiographic testing thoughts. Okay, ஒன்றும் புரியல. அடுத்த ஸ்கிப் பண்ணிடலாம். ம்
Yes, Mortefi is the branch of Tacitite Weaponry's head within the Department of Safety.
okay, டேஷிலைட்டை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னா என்ன? Okay, மோட்டிஃபை வந்து Defence டிபார்ட்மெண்ட்டோட ஹெட்டு போலங்க.
One moment, please.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பே பேசினார் இல்லைங்களா மோட்டிஃபை அப்படின்னு சொல்லிட்டு.
Give me the items to be tested.
Okay, மோ அவனும் வந்துட்டான் கைஸ். இவனை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தான், உடனே வந்துட்டான்.
Anything else you need me to know, you can let me know now. You will retrieve the items in twenty minutes, and the analysis report will be ready five minutes after that.
எங்கே என்னை பற்றி யாராவது இங்கே பேசிகிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். Okay, the sundial show him all the tokens understood.
Take a left, and you'll find me in the testing room.
என்ன சொல்லலாம்? சரி, ஓகே, இங்கே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் டெஸ்டிங் ரூமில் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி மோட்டிஃபை கிட்ட வந்து சொல்கிறான்.
It will take some time before the results are ready.
சரி, நாங்கள் அப்புறமா வரோம்.
If you have other matters to take care of, you should go ahead.
result வந்தோடனே சொல்லுங்கள், கூப்பிட்டோன்னே வந்துடும், உடனே வந்துடும், இங்கே தான் இருப்போம்.
I'll let you know once we have the results.
சரி, ஓகே. ம்
Shall we wait here at the academy, Rover?
நாங்கள் இங்கேயே வெயிட் பண்ணலாமா?
Sure you can.
Rover வேணாம், அப்புறமா வரலாம்.
But don't forget your physical examination. I'll see you in a while for that.
okay, ஸ்டார்டிங்லேருந்து ஒரே ஸ்டோரியாகவே போயிட்டுருக்கு, ஃபைட்டே இல்லையே. ஏய், வந்தவொடனே கூப்பிடு வரி, சரியா? செக் பண்ணி பார்க்கலாம். செக்கை கொடுத்து பார்ப்பேன் என்ன தான் வருதுன்னு.
ம் ready ஆயிடுச்சாண்ணா?
I have your equipment ready. I'll need to check your health status and see if there are any unusual fluctuations.
We have equipment ready. Health status.
Now let's begin, if you're ready.
Let's begin. You are ready. ஏ, அதுக்குள்ள ரெடி ஆயிடுச்சா?
Do you have any questions before we begin?
Do you have any questions before begin? அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு கேள்வி கேட்கணுமா? Okay, come across similar case அப்படின்னா,
Apart from the ancient legend Yang Yang mentioned earlier, I've never heard of anything like this.
oh legend எங்கெங்க mention earlier, அதை பற்றி தான் முன்னே அவன் சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதை பற்றி ஒன்றுமே சொல்லலையே.
But if we look at it another way, we might finally be able to verify said legend once we figure out what really happened with your body.
Look it, we might finally say legend once we figure out what really happened with your body. Okay, நம்ம பாடி இப்போ டெஸ்ட் பண்ண போகிறோம் guys.
Now let's begin, if you're ready. Can you try to manifest the Crownless's frequency without using your terminal?
Okay, நான் ready. Let's begin. Can you try manifest the Crownless frequency using your terminal?
Hmm.
ஆ தெரியாதே, யோசிக்கிறா, ஒன்றுமே பண்ண முடியல.
Hmm. I am not seeing the Crownless's data in your terminal.
சரி okay. ம்
So it was indeed absorbed into your body.
okay, seeing Crownless data in your terminal.
The Crownless's frequency energy was consumed by your body, leaving no trace behind.
Okay, அதுக்குள்ளே போயிடுச்சே. Okay, நம்ம Crownless frequency energy was consumed by your body.
But how did you manage to do that?
Okay, ஏதோ ஒரு எனர்ஜி நம்ம பாடி ச ஏ அதாவது சாப்பிட்டு கொண்டு இருக்கிறது, consume பண்ணுது, use பண்ணுது.
It's as though there's another mechanism within your body capable of absorbing frequency energy.
ஆ இப்படி கூட சொல்லலாம், யூஸ் பண்ணுது. சரி ஓகே, இப்போ என்ன கேட்குற? Another mechanism observe frequencies energy.
Your test results don't indicate any trauma, so your amnesia may not be linked to traumatic events.
வேறு ஏதாவது உன்னால் observe பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. You ஓ உன்னை சோதிச்சு பார்த்ததெல்லாம் எதை பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
As for your ability to absorb echoes, I can't make a connection between that and your amnesia based on the current data.
D observe echoes, நீ வந்து observe அதாவது எக்கோஸ் அப்சர்வ் பண்ணுறதுனால உனக்கு அம்னீஷியா வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க.
To put it simply, it seems there's another dimension or a creature hiding inside your body.
அம்னீஷியாவா? ஒருவேளை மறந்துடுவோமோ? Okay, seems the another dimension creature hiding inside. ஓ, நம்ம உடம்புக்குள்ளே ஏதோ ஒளிஞ்சிட்டு இருக்க மாதிரி சொல்கிறாங்க.
A universe? That's a poetic and intriguing comparison.
அப்போ எனக்குள்ளே ஒரு யூனிவர்ஸே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறோம்.
It seems we need a simulated combat to figure out what happened in your body.
ah seems need simulation combat to figure out what happened in your body.
Please hold your terminal tight and stay still.
சீக்கிரமாக ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், உன் உடம்புக்குள்ள அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓ, நம்மளுக்குள்ள ஒரு யூனிவர்ஸே இருக்குது கைஸ், அதை தான் சொல்ல வராங்க. நம்ம சாப்பிட்ற Echoes அதெல்லாம் எங்கே போகுது, எப்படி அப்சர்வ் பண்ணுறோம், நம்ம யார் என்னவென்று எல்லாம் ஆராய்ச்சி பண்ண போகிறாங்க.
Is the Academy's simulated training ground. Don't worry, Yang Yang and I will assist you. Please fight the simulated Tacitus fights like you normally would.
அது வரைக்கும் என்ன வெயிட் பண்ணுறது தான். இந்த ஊரை சுற்றி பாரு அது வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இது வந்து டெஸ்டிங் ரூமு, ட்ரைனிங் ரூம். இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். Defeat all enemies. Okay, சண்டை வந்துடுத்து. யாரா பதினெட்டா?
One sounds.
நான் இருபதுடா. தொட்டு தொட்டு பாரு. இவனுங்களாம் வெளியே இருக்கணும் வயசு. ஒருவேளை இதெல்லாம் அட்டாக் பண்ணலாம் நம்மளுக்கு அந்த எக்கோஸ் Observe பண்ணுறதுன்னா அதில் ஏதாவது ஒன்று கண்டுபிடிப்பாங்க போல்.
Bad time.
எப்படி அவ்வளோ பெரிய இடத்த உள்ளே ஒளிச்சு வச்சுருந்தீங்க?
ஒருவேளை நம்ம மைண்டுக்குள்ளே சண்டை போட்டுட்டு இருக்கோமோ? ஓகே, அங்கேயே இருந்தால் நான் அடித்து பிசுறு கிளப்ப வேண்டியதான். ஏன்டா போகிறேன், இங்கே வாடா. டே நழுவி போகிறாங்க கைஸ். என்னமோ சண்டையில் வேடிக்கை பார்க்க வந்த மாதிரி.
Hmm. As Yotan had previously detected, your bodily functions are in good condition, and you seem entirely unaffected by the Cryos's energy.
okay, ஒன்று முடிஞ்சிச்சு. O, வந்துக்கிட்டே இருக்கானுங்க ஃபேஸ் போல். Second round அப்பயும் பதினெட்டு தானா? வேறு ஏதாவது விட்டு Highest லெவலாக விட்டு.
Noted. We will temporarily boost the resonance ability for further testing.
நாலு பேர் வந்திருக்கானுங்களா? ஒருத்தனை எக்ஸ்ட்ரா விட்ருக்கான். எத்தனை பேர் வந்தால் நான் சுற்றி சுற்றி அடிப்பேன். ஒரு அடி பட்டு பாரு. ஐயோ, கால்வாசி குறைச்சிட்டான்.
Let me be your blade.
ஓடா, நீ தானே அடிச்ச. இப்போ ஓரளவு லேக் இல்லை கைஸ், எல்லாம் சரி பண்ணிட்டோம். இப்போ ஆள் மாற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம எங்கெங்கே வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கோம். அவன் டேமேஜ் கம்மியாக போகுது கைஸ். ஓகே, இப்போ நம்ம அமுச்சு விட்டாலும் வச்சு விளாட்லாம். பைசி. ஓ, பவர் நல்லா இருக்கே.
Commence healing.
ஓ, இது ஃபஸ்ட்டு லைவில் பார்த்தோமே, ஃபஸ்ட்டு வீடியோவில் அந்த முளைக்குட்டின்னு ஒன்று இருந்துச்சே, அதுதான் கைஸ் இது.
Not the slightest fluctuation in your frequency energy.
அது இவ்வளோ தான் போல். Attack பண்ணும்போது கூட ஒரு பெட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு ஏதாவது பெட்டு இருந்தால் பரவாயில்ல, நல்லாயிருக்கும்.
So it was not your resonance ability either.
Okay, நம்ம இப்போ பழைய மாதிரியே வந்துடுவோம்.
Hmm. I suppose we'll do another round to fully test your potential.
பார்த்தீங்கன்னா ஃபுல் பவரில் இருக்கும். ஒருத்தனால அடி வாங்குறானே. ஆ, செத்துட்டான். ஆர்ச்சரா விதவிதமாக விட்றாங்க கைஸ்.
The hour is upon us.
போடு ஷாவ். பாதி போயிடுச்சு கைஸ் அந்த ஹெல்த் பவருக்கு. ஃபுல் பவர் போல். ஓகே, என்ன ஒரு அடி அடிச்சா அவன் செத்துருவான்.
Together.
ஷாவ், அவ்வளோதான். All rounds complete. எப்படி நல்லா பர்ஃபார்ம் பண்ணா ஏதாவது தெரிஞ்சுதான் எங்கிட்டேருந்து.
We have gathered all the data we need. The test is ending soon.
Okay, நாங்கள் எங்களுக்கு தேவையான சில டேட்டாலாம் எடுத்துக்கிட்டோம்.
Rover, you can find the exit area up ahead.
இது முடிஞ்சிருச்சு, நீங்கள் அங்கே இருக்கிற அந்த ஓட்ட வழியாக வெளியே வந்துடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கே இருக்குது? இப்போ இன்றைக்கு இருக்கா? ஓகே, இப்போ நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம போகலாம். ஓகே கைஸ், இந்த இடத்துல அப்கிரேட் பண்ண முடியாதான், அதனால் வெளியே போயிட்டு தான் அப்கிரேட் பண்ணேன். ஏன்னா ஸ்டோரி போயிட்டு இருக்கு போல். ஓகே, வந்துட்டோம். ஓ, என்னமோ சொல்ல வரா, ட்ரை not to லீவா. பாருங்க கைஸ், மிஷின் அப்படியே கரெக்ட் ஆயிடுச்சு.
The comm line's dead.
Can you hear me?
Something's wrong.
நம்ம கம்யூனிகேஷன் லைனுக்கு ஏதோ பிரச்சனை, உன்னால் கேட்க முடியுதா?
But I'm cautious. Now, where is the exit?
ஏய், நான் இங்கே தான் இருக்கேன், இங்கேயே மாட்டிக்கிட்டேன் போல். வேறு தான் எங்கே எப்படி நான் வெளியே வருது? ஓகே, மறுபடியும் அங்கே ஒரு ஓட்டை இருக்குது, திரும்பவும் போய் பார்ப்போமா? ஒரு வேளை ட்ரைனிங் கிரவுண்ட்லேயே மாட்டிக்கிட்டோமா என்ன? பாருங்க கைஸ், தான் அப்கிரேட். நம்ம பார்த்தீங்கன்னா லெவல் டென். இதெல்லாம் எதுவுமே நான் அன்லாக் ஆகலை. பாருங்கள், கெனாட் எக்கோஸ் டீட்டெயில் டியூட்டோரியல். இது போயிட்டு இருக்கிறதுனால அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம ஒன்றுமே அன்லாக் பண்ணல கைஸ். எப்பயுமே நம்மளை ஒருத்தனை கூட இன்னும் கில் பண்ணவே இல்லை. இப்படி சாகாமல் விளாண்டுக்கிட்டு இருக்கோம். அந்தளவு பவர் போல். நம்ம வெப்பனு கேரக்டர் மட்டும்தான் இப்போதைக்கு அப்கிரேட் பண்ணிக்கோ. எக்கோஸ் மாற்றலாம்னு போனால் அதுக்குள்ளே வெளியே வர முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எக்கோஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே சண்டையை கொஞ்சம் ப்ரீவென்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நடுவில் ஓனாயெல்லாம் வந்துருக்கும். அதுதான் எக்கோஸு. நம்ம நம்மளோட எனிமீஸ்லாம் நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அவங்களோட பவரை. அத்தான் அது.
Huh. I'm back to the same spot again.
okay, திரும்ப இங்கேயே மாட்டிக்கிட்டுமே. ஏ, நான் இங்கேயே தான் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கேன்.
And this moon.
இங்கே என்ன தான் நடக்குது?
What is happening?
இங்கேயே ஒரு நிலவு பெருசாக இருக்குது, இந்த முன்னாடி இங்கே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ, நம்மளை சுற்றி ஒன்றுமே இல்லை. ஓ, ஸ்டோரி வருது கைஸ்.
Are those Tacet Discords?
Aha, ஏய், are those Tacet Discords? இங்கே என்ன ஏதாவது ஒன்று ஓப்பன் ஆகுதா? டேசட் டிஸ்கார்ட்னு சொல்கிறதுக்கு பதிலாக நம்ம போர்ட்டல்னு சொல்லலாம். ஏன்னா போர்ட்டல்னு போட்டால் இதை காப்பி ரேட் கொடுத்துருவானுங்கன்றது பேரை மாற்றி வச்சுருக்கானுங்க. அது நம்மள வாயில் வந்தே தொலைய மாட்டேங்குது. அதனால் நம்ம போர்ட்டல்னு சொல்லலாம். ஏய், யாரா அது? சின்சானில் ஒருத்தன் வருவானே அந்த மாதிரி இருக்கான் பிளாக் அண்ட் ஒயிட்டில். ஓ, உட்காந்து என்னமோ பண்ணிட்டு இருக்கான். ஆ, பொண்ணு என்ன இத்தனை கை பறக்குது கைஸ். ஏய், என்னாலையும் பறக்க முடியும் தெரியுமா? எங்கள் அம்மாவை விட்டு போயிரு. உங்கள் அம்மாவா?
Rover! Rover!
ஆ, தலையிலே அடிச்சிட்டாளே. ஆ, ரோவர் எந்திரி. எல்லாம் மங்களேஷாக தெரியுது.
Ah, thank goodness! You're awake, Baizhi.
ஏய், நீ எந்திரிச்சிட்ட நல்ல வேலை.
What happened just now?
அம்மா, உனக்கு இப்போ என்னதாச்சு?
Connection was suddenly cut off.
Connection திடீர்னு கட் ஆயிடுச்சு. இதில் ஏதாவது பிரச்சனையா பேசி?
Rover, do you still remember what you saw?
Okay Rover, உனக்கு ஏதாவது தெரியுதா? நீ என்ன பார்த்த? ஆ, ஓகே, நம்ம என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டோம்.
Can you give us some more details?
Okay, can you give என்ன ஏதாவது ஒரு டீட்டெயில் கொடுக்குமா? Change fast site and out of the sky.
An enormous moon looming above you.
Okay, ஒரு பெரிய Moon இருந்துச்சு பாத்தியா?
Now, this reminds me of the unusual sightings that supposedly happened during the past war.
okay, இந்த மாதிரி யாருக்குமே நடந்தது கிடையாது இதுக்கு முன்னாடி.
This is the first time we've run into anything like this since we put the training ground into use.
இதெல்லாம் போரில் தான் அப்படி தெரியுமா போல. Bora?
The Sonorosphere captures everything that once happened in a specific time and place, be it good or bad.
ஒருவேளை போர் ஆரம்பிக்க போகுது guys. Okay, Sonoro sphere capture everything once happen specify time and place. It is good or bad.
We built this simulated training ground after the structure of Sonorospheres.
இது நல்லதா கெட்டதான்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
Our goal was to extract pure lunar energy with the simulated Sonorosphere.
சோனோஸ்பியரில் தான் இவங்க இந்த training கிரவுண்டை கட்டியிருக்காங்க போல். அந்த இடத்துல இது மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
But we cannot guarantee that all abnormal frequencies were eliminated.
With the simulated sonosphere, we cannot guarantee it's all abnormal frequencies were eliminated.
Your arrival may have revived the abnormal frequencies we accidentally captured.
எனக்கு தெரியாது தெரியல அங்கே என்ன ஃப்ரீக்வன்சி உனக்கு கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு அப்நார்மல் ஃப்ரீக்வன்சியாக தான் இருக்கும். ஓகே, நம்ம இங்கே வந்ததுனால ஏதோ ஒன்று உருவாயிருச்சு போல், ஏதோ ஒன்று கிளப்பி விட்ருக்கோம்.
Energy sometimes gives rise to memory manifestations of sentient beings.
ஆ, Emitted energy sometimes raise manipulated beings.
You may have encountered one such manifestation. I suspect it could have something to do with your unconscious mind.
Okay, நம்மளோட ஃப்ரீக்வன்சி புதுசாக இருக்கிறதுனால இங்கே வந்ததுனால வேறு ஏதோ ஒரு frequency கிளம்பியிருக்கு.
Such anomalies could have been hiding in the simulation, and they resonated with your subconscious.
அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியவில்லை. Okay, இங்கே ஏதோ ஒன்று புதுசாக நீ சொல்லியிருக்க.
Or perhaps they were lifted from your subconscious in the first place.
அதாவது
I'm afraid I can't give you a conclusion yet.
First place, okay.
Not until we've run a thorough analysis on the data collected.
I am afraid I can't give conclusion. ஏன்னா எனக்கு கவலையாக இருக்கும், உனக்கு என்ன நடந்துச்சுன்னு உண்மையாக சொல்ல முடியல என்னால் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
I'll also check the simulated sonorosphere again to see what on earth happened to it.
நீ ஏன் என் மேலே இவ்வளோ அக்கறைப்படுற?
In terms of bodily functions, you seem to be in perfect health.
okay. ம் James body functions were perfect health, the data looks good.
In fact, all the data look quite good. But if you feel anything unusual, please come find me at any time.
உனக்கு எதுவும் பாதிப்பு இல்லை, நீ நல்லா தான் இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீ எப்போ வேணால் என்னை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நான் அப்புறமா வரேன். Thank you, I will. Okay, convene new function unlock. புது மிஷன், அடுத்த மிஷன் போகலாம். சரி, ஓகே கைஸ். அதாவது நம்ம இந்த ஊருக்கு வந்ததுனால இங்கே இருந்தால் ஏதோ ஒரு கெட்ட விஷயம் கிளம்பிருச்சு நம்ம ஃப்ரீக்வன்சினால. இப்போல்லாம் கிளைம் பண்ணிட்டு நம்ம அப்கிரேட் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா முன்ன ஃபைட்டில் போக முடியல. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே அப்கிரேட் பண்ணி வந்தாச்சு. அப்கிரேட் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இவனை பார்க்க சொல்கிறாங்க. இவன் பேர் என்ன, மோட்டைசியோ என்னமோ போட்டிருக்கோம்.
Here's your sundial, intact as it was.
ஆ, மோட்டஃபை. Okay.
Mister Mortefi.
ஓ, இந்தா உன்னோட இது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. டோக்கன் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் ஸ்கேன் பண்ணிட்டாங்க போல.
It's hollow.
Okay, simple.
Here, try tapping on it.
Tapping on it sounds in front solid object.
It sounds different from a solid object.
இது வந்து நார்மலாக ஒரு ஆப்ஜெக்டே கிடையாது, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
In fact, just a touch feels It's an intricate mortise and tenon puzzle box.
இது தட்டி பார்த்தா இதில் ஒரு டைம் Mention பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி தெரியல.
The sundial is hollow in an inner compartment.
இது ஒரு பசில் box மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
We scanned it, and there's a small paper scroll inside.
The sundial inner computers we have scanned it. நாங்கள் இதெல்லாம் ஸ்கேன் பண்ணி பார்த்தோம்.
However, it's missing a crucial component.
ஆனால் உள்ளே ஏதோ ஒரு ப சின்ன Scroll இருக்க மாதிரி இருக்குது பேப்பரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
We should be able to spin the wheels on the sundial once the right component is installed.
ஏதோ ஒரு சின்ன பீஸ் இதுலேருந்து மிஸ் ஆகுதான். Okay, spin the wheel sundial components is installed. Okay, நம்ம சில காம்போனன்ட்ஸை இன்ஸ்டால் பண்ணி இதை நம்ம சுற்ற வச்சு இது உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
Automata mechanics isn't my field of study.
சரி, ஓகே, அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
I specialize in developing tacitite weapons.
Okay, tacet weapons but the foundation supply technology simple.
The foundational theories behind these applied technologies are quite similar. It wouldn't take me very long if we were dealing with tacitite.
எங்களுக்கு இப்போ இருக்க formulas வச்சு இது யூஸ் பண்ண முடியாது, இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
Install the missing part, then rotate the wheels to their correct positions, and we could solve the puzzle and exit the paper scroll.
okay, cleaning அது அதுக்குள்ள அழுத்திட்டுன்னு install the missing part. நம்ம இதில் தொலைஞ்சு போன பார்ட்டை கண்டுபிடிச்சி வச்சிட்டோம்னா நம்ம உள்ளே இருக்க இந்த பசில Paper ஸ்க்ரோலை எடுத்துடலாம், அந்த பசிலை சால்வ் பண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
However, I still have no idea what the missing component should look like.
Okay, அதில் மிஸ்ஸிங் பார்ட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறோம்.
Well, that's a no-brainer indeed.
okay,
We could certainly give it a try. If you're fine with the paper scroll being destroyed by its protective mechanism.
என்ன போட்டிருக்கு? நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் முயற்சி பண்ணி பார்க்கணும், இந்த பேப்பரை வெளியே எடுக்க முடியுமான்னு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க.
I have an incoming call. Hmm.
Okay, ஏதோ ஃபோன் வருது போல்.
What is it? You certainly are well informed.
ஏய், என்னது? You certainly has is informed in the data, beautiful data, good taste.
It's indeed beautiful data. Good taste. Well, since you've put it that way.
ஏதோ ஒரு நல்ல செய்தி கிடச்சிருக்கு போல்.
Rover, Mister Mortefi's expression seems to have softened, don't you think?
okay, நீ அதை அப்படியே தொடர்ந்து பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. over அவர் இதை நல்ல விதமாக தான் கையாளுறாருன்னு உனக்கு தெரியுதா? ஏன்டி நீ தாண்டி கூப்பிட்டு வந்த, ஏன்டா என்கிட்ட கேட்குற?
An amiable person, isn't he?
ஏதோ சரி, எனக்கு தெரிஞ்சு நல்லா விதமாக தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
Might even ask him to help us with assembling.
நல்லா நல்ல ஆள் தான் போல். Doubt வந்துருச்சு கைஸ் அவளுக்கு, ஒருவேளை இவன் வில்லனா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. மூஞ்ச பார்த்தா அப்படி தான் இருக்குது.
It looks like Mister Mortefi needs more time.
Okay, it looks Mister Mortefi needs some more time.
Maybe we should give him some space to concentrate. Rover, let's later, shall we?
Okay, நம்ம அவளுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தோம். அப்போ என்ன நடக்குதுன்னு நம்ம அப்புறமா வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, okay. Investigate the surrounding and talk to Mortefi. இவங்ககிட்ட பேசுவோம்.
Hmm.
தம்பி ரெடி ஆயிடுச்சா?
Yes, of course.
கண்டுபிடிச்சிட்டியா?
I've already noticed all you mentioned.
Yeah, of course, I already noticed that you mentioned.
Indeed, you just pointed out a blind spot in my thinking.
Okay okay, நீ அதை கண்டுபிடிச்ச சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க.
Workshop? Even at hellish place?
உன் ஒர்க் ஷாப்பில் தான் இருக்கா? That hellish place.
<laughs> Yeah, stop sweet-talking me. I get it.
Stop sweet talking me.
Sorry for keeping you waiting.
Okay.
Let's get back to the sundial. It's a mortise and tenon-based puzzle The main component in the middle needs to fulfill two entirely different structural requirements at the same time.
ஓ, உங்களை வெயிட் பண்ண வச்சதுக்கு என்னை மன்னிச்சிருங்க. ஓகே, இந்த பசிலுக்கு தேவையான பொருள் வந்து it's different structural requirements at same times.
Considering its entire structure, this component needs an automatic buckle that goes down on top of an embedded pointer.
Okay, automatic buckle that gives down at top of embedded pointer.
I'll draw up a design for you.
அதை வச்சு தான் என்னமோ சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா மேலேருந்து தட்டினா கீழே ஓப்பன் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு.
Can be found in Jiang Li's workshop. I've already informed him about it. You'll only need the respective parts in his place.
okay, இங்கே இருக்கிற சியாங் ஷியாங்லீஸ் ஒர்க் ஷாப்பில் இருக்கும் அந்த பொருள், அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்க முடியுமான்னு கேட்குறேன்.
Keep the box.
போயிட்டு வரோம், எங்களுக்கு வேறு என்ன வேலை, சும்மா நிற்கிறதுக்கு ஏதாச்சும் பண்ணுறோம்.
Is that the person you were talking to earlier? Mister Xiangli Yao, I think.
Yes.
Okay, நீங்கள் அவர்கிட்ட என்ன ஃபோனில் பேசுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
It doesn't take me much effort to figure out this little sundial here.
Didn't take effort inquire that little sundial here, but I didn't admit with Jiangxi's made it easier.
But I do admit talking with Jiang Li made it easier. He's the expert in automata mechanics I mentioned earlier.
நான் அதை பற்றி படிச்சுட்டு இருந்தேன் இல்லையா, அவன் கொஞ்சம் இதை ஈஸி பண்ணிட்டான், அவன் கொஞ்சம் ஐடியா கொடுத்தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
Only principal investigator we currently have.
ஆ, அதை தான் நீ இவ்வளோ நேரம் ஃபோனில் பேசுனியா? சரி போய் அவனோட ஆஃபீஸ்லேருந்து அதை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க அந்த பொருளை. அவன் கண்டுபிடிச்சிட்டான் போல், என் வேலையை ஈஸியாக்கிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் அந்த சியாங்சி? அவனோட ஒர்க் ஷாப்புக்கு போய் இப்போ நம்ம எடுத்துகிட்டு வர போகிறோம். ரொம்ப தூரம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்டா டேய், பாருங்க, இங்கே வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு சலுப்பும் அவனுக்கு ஒரு ஆள்
I mentally prepared myself for the worst, but this place looks much bigger than Mister Mortefi's description.
இதுதான் ஆஃபீஸ் போல். okay, அவன் சொன்ன பொருள் இங்கே தான் எங்கேயாவது இருக்குமா, அதை தொலைவில் எடுத்துகிட்டு வரணும் போல்.
Though it is a bit hard to figure out where we should start.
Figure out what to start. Okay, இங்கே கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் தான் போல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. Find out the parts Jiangxi's workshop. Okay, இங்கேயே அவனே மார்க் பண்ணி கொடுத்துட்டான். பிக்கப் இதுதானே? ம், எடுத்தாச்சு.
This should be it. It's quite a box full.
It should be ஒரு பாக்ஸ்குள்ள அப்படி என்ன தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
Let's go back and show it to Mister Mortefi.
சரி, இதை கொண்டு போய் காட்டுவான், அப்புறம் அவனே திறந்து காட்டுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இப்போ அவன்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு இதுக்குள்ளே என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருவான். டெலிவரி பண்ணியாச்சு.
Mister Mortefi, we found the part.
ஏய், திறந்து காட்டு. We found this part.
Good.
இந்தா என்கிட்ட கொடு.
Bring it to me.
ஆ, மூஞ்சி அப்படி வச்சுக்காத, அடுத்த தடவை கொம்பு எடுத்து வாயில விட்டுருவேன்.
The test results are in.
அதாவது கட்டானா. நாங்கள் டெஸ்ட்டு, ஓ டெஸ்ட் ரிசல்ட்லாம் வந்துருச்சா?
The mango tree is just an ordinary fruit.
என்னது இது?
It's suitable for Regular consumption.
Just Fruit recommended consumption with nothing usable about it.
We found nothing unusual about it. From the purple leaf you presented, I detected subtle fluctuations in tacit discord frequency from two distinct sources, but they were overlapping and difficult to distinguish.
அது வெறும் சாதாரண பழம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. From the purple leaf you presented, I detected from the tacit discord frequencies from two distinct sources. ஓ, அந்த ப இலை ஒன்று கொடுத்தாங்க இல்லையா டோக்கனில், அதில் ஏதோ ஃப்ரீக்வன்சிஸ் கிடைக்குதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ரெண்டு இடத்துலேருந்து.
This is a rare occurrence. The scattered nature of these fluctuations rules out the possibility of them being left behind through contact.
சரி, okay. Observes functions rules out the possibly being அது உள்ள போயிடுச்சே.
This is not an ordinary leaf, but it doesn't seem to be a tacit discord.
Ordinary leaf. ஓ, அது ஒரு சாதாரண இலை இல்லை, அது ஒரு டே டேசட் Discord மாதிரியும் இல்லை.
Based on the data we gathered, I believe it was sampled from an area struck with the waveform phenomenon.
Data gather we sampled area struck with waveform ஃபினாமினாவா? அப்படின்னா அந்த இலையில இதுதான் இருக்கான், waveform phenomena.
The anomalies noticed after the lament, including the formation of tacet fields, etheric sea, retroact rain, and gravity loss.
Oh yes, the anomalies occurred during the torment, including tacet facet, Eric C.
These are collectively called waveform phenomenon, and the lament studied
Restricted rain, gravity loss, collectively called. ஓ, இந்த மாதிரி சூழ்நிலை மாறுறதெல்லாம் அப்படித்தான் சொல்லுவாங்களாம்.
As for the sugar pearl, it has been determined to be a type of oral vaccine.
அந்த இலை அவ தானே என்கிட்ட கொடுத்தேன், அது என்னது இல்லையே. Okay, அந்த sugar pearl.
This sugar pearl expired over twenty years ago.
Okay, sugar பேர்ல்னு ஒன்று இருக்கும் pole.
The low temperature storage life of this vaccine is about two years.
Expired over twenty years, அது ரெண்டு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எக்ஸ்பயர் ஆகி போச்சான் Low temperature ஸ்டோரேஜில் வச்சுருந்ததுனால.
twenty-year-old vaccine.
Twenty years old vaccine.
Could it be related to the children's epidemic in Jinzhou two decades ago?
Okay, the children's epidemic in Jinzhou two decades ago.
The archives in the academy should have information on the sugar pearl.
Okay, the archives in academy should have information on the sugar pot.
The archives here are organized in a unique way. You can start by searching the
Okay, இங்கே இருக்கிற ஏதாவது ஒரு ஃபைல்ஸில் அதை பற்றி ஏதாவது டேட்டா இருக்கும், அதை பற்றி உங்களுக்கு நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ டேய், நீ சொல்கிற அதாவது மிஸ்டர் மோட்டிஃபை சொல்கிற வாங்கிட்டு அமைதியாகவே இருக்கிற.
The missing pointer has been installed, and now the sundial should
Okay, the missing pointer has install. டேய், நான் தொலைஞ்சு போன இதை கம்ப்ளீட் சொருவி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அது ஏதோ புழு மாதிரி இருக்குது.
So, the discs are rotatable now.
Okay, இப்போ நம்ம இதை சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
align the correct markers with the pointer we just installed, and then you should be able to open it.
Align the market and the should to open it. கரெக்டான வரிசையில் பசிலை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கொடுத்துட்டோம். ஓ, இதை காட்டுற காயின் பாயிண்ட் பண்ணுற இடத்துக்கு போனால் நம்மளுக்கு ஏதாவது கிடைக்கும் போல். ஆ, அந்த இடத்துல போய் இதை open பண்ணலாம் போல்.
The earthly branches and four symbols.
ஏதோ பிரச்சனை கிளம்பிடாத. And four symbols,
These symbols are related to the sexagenary cycle.
ஒரு நாலு simple இருக்கான்.
It's an intricate way of recording time and how long.
The symbols related to the sexagenary cycle, recording time how long,
Nowadays, it is mainly reserved for calendars, numerology, and indexing, but it's falling out of daily use now.
numerology falling out of daily use.
What kind of information could it represent?
சுத்தமாக புரியலடா. ஆமாம், இப்போ இது என்னதான் சொல்ல வருது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
Filing system.
It's a filing system.
Most of Huanglong's libraries and databases still use this method to organize their archives, mainly Grand libraries.
Most of Huanglong's libraries and database are still method to organize their archives, Namely the grand libraries. Okay, லைப்ரரியில தான் எல்லாம் வச்சுருப்பாங்க, அது எங்களுக்கும் தெரியும். அடுத்தது, ஆமாம், கிராண்ட் லைப்ரரினா என்ன?
Yes, the large data repository is located in Huanglong's major city.
சாதா லைப்ரரி தெரியும், ஒரு வேளை பெருசாக இருக்குமோ? ஓ, அந்த இடத்துல தான் இந்த சிட்டியோட முக்கியமான டேட்டாலாம் இருக்குமா?
The Academy's public archives are organized in this manner too.
Okay, organisation the manner low to. Okay, முக்கியமான பப்ளிக்காகவும் அது இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் அதுக்குள்ளே போயிடுச்சு. சண்டையில் நம்மளுக்கு கிடச்சிச்சு கைஸ். அப்போ இதை வச்சு தான் நம்ம ஏதாவது பண்ணணும். அது என்னது அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் கைஸ். அடுத்த வீடியோ அந்த மிஸ்ட்ரியை நம்ம கண்டுபிடிக்கிறோம். பாய்.
என்னப்பா போம்மா.